ஒரே AWS கணக்குல ஒரே மாதிரி IP முகவரி இருக்கிற ரெண்டு VPC-களை, அதாவது CIDR வரம்புகள் ஒன்னோட ஒன்னு மோதும்போது அவற்றை இணைக்க முடியுமா? இது கிளவுட்ல வேலை செய்யும்போது நிறைய பேர் சந்திக்கிற ஒரு சவால். வாங்க, இத பத்தி கொஞ்சம் ஆழமா பார்க்கலாம்.
இந்த கேள்விக்கு நேரடியான பதில் முடியாது.
முடியாதுங்களா?
ஆமா, அவற்றை நேரடியாக இணைக்கவே முடியாது. அப்படி முயற்சி செஞ்சா ரவுட்டிங் குழப்பம்னு ஒன்று ஏற்படும். அப்போ டேட்டா எங்க போகணும்னே தெரியாம நின்னுடும்.
ஓ, அப்படியா? சரி, இப்போ இருக்கிற AWS Transit Gateway மாதிரி ஒரு சக்தி வாய்ந்த கருவியால கூட இதை சரி பண்ண முடியாதா?
முடியாது. அதுதான் இங்க இருக்கிற சிக்கலே.
அந்த ரவுட்டிங் குழப்பம் அப்படிங்கறத இன்னும் கொஞ்சம் விளக்க முடியுமா? அது எப்படி நடக்குது?
கண்டிப்பா. இப்போ டிரான்சிட் கேட்வேவை ஒரு சென்ட்ரல் போஸ்ட் ஆஃபீஸ் மாதிரி நினைச்சுக்கோங்க.
சரி.
அதோட ரூட் டேபிளுக்கு 10.0.1.5 அப்படிங்கிற முகவரிக்கு ஒரு பாக்கெட் வருது. ஆனா VPC A, VPC B ரெண்டுமே 10.0.0.16 அப்படிங்கிற ஒரே ரேஞ்சில் இருக்கு.
ஓ, அப்போ ரெண்டு VPC-லயுமே அந்த IP இருக்கலாம்.
சரியா சொன்னீங்க. ரெண்டுலயுமே அந்த 10.0.1.5 இருக்கலாம். இப்போ அந்த பாக்கெட்டை VPC ஏக்கு அனுப்புறதா இல்ல VPC பிக்கு அனுப்புறதான்னு அதுக்கு ஒரு குழப்பம் வந்துடும்.
புரியுது புரியுது.
சொல்லப்போனா இதுக்கு ரெண்டு பிரபலமான தீர்வுகள் இருக்கு. முதல் தீர்வு பிரைவேட் NAT gateway பயன்படுத்துறது.
பிரைவேட் NAT கேட்வேயா?
ஆமா, இது ஒரு புத்திசாலித்தனமான மொழிபெயர்ப்பாளர் மாதிரி வேலை செய்யும்.
ஓகே.
சொல்றேன். இப்போ VPC ஏல இருந்து VPC பிக்கு டேட்டா போகும்போது அந்த பிரைவேட் NAT gateway என்ன பண்ணும்னா, டேட்டாவோட மூல IP முகவரியை, அதாவது சோர்ஸ் ஐபியை தற்காலிகமா ஒரு புது மோதல் இல்லாத முகவரிக்கு மாத்தி அனுப்பும்.
ஓ, அப்போ VPC பிக்கு அது வேற ஒரு IPல இருந்து வர்ற மாதிரி தெரியுமா?
அதேதான். VPC பிக்கு டேட்டா வந்து சேரும்போது அது ஒரு தனித்துவமான முகவரியிலிருந்து வர்ற மாதிரி தெரியும். இப்படி முகவரியை மாற்றுவதால ரெண்டு பக்கமும் எந்த குழப்பமும் இல்லாம பேசிக்க முடியும்.
அருமை. முகவரியே மாற்றி குழப்பத்தை தவிர்த்து விடுகிறது. சரி, அப்போ இரண்டாவது தீர்வு என்ன? AWS private link பற்றி சொன்னீங்களே.
ஆமா.
அது இந்த NAT கேட்வேல இருந்து எப்படி வித்தியாசமானது?
பிரைவேட் லிங்க் ஒரு முற்றிலும் வித்தியாசமான அணுகுமுறை. இது பொதுவான நெட்வொர்க் பாதையை பயன்படுத்தாது.
அப்படியா?
ஆமா, ஒரு குறிப்பிட்ட சேவைக்காக VPC ஏல இருந்து VPC பிக்குள்ள ஒரு தனிப்பட்ட பாதுகாப்பான சுரங்கப்பாதையை இது உருவாக்கும், ஒரு பிரைவேட் எண்ட் பாயிண்ட் மூலமா.
ஓஹோ.
நம்ம தபால் ஆபீஸ் உதாரணத்தையே எடுத்துக்கிட்டா, இது தெருமுகவரிய கவனிக்காம ஒரு வீட்டோட ஒரு குறிப்பிட்ட அறைக்கு நேரடியா ஒரு தனி வழியை உருவாக்குற மாதிரி.
புரியுது. ரொம்ப பாதுகாப்பான வழிமுறை மாதிரி தெரியுது.
ஆமா, இதனால CIDR மோதல் பத்தின கவலையே தேவையில்லை.